அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறையில் சார்பு ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் வேலைவாய்ப்பு. மொத்த காலியிடங்கள் 1299. கல்வித்தகுதி ஏதேனும் ஓர் இளங்கலை பட்டப்படிப்பு தேர்ச்சி. வயது பிசி, எம்பிசி 20 முதல் 32 வரை, எஸ்சி, எஸ்டி 20 முதல் 35 வரை. தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 3/5/2025. தேர்வில் வெற்றி பெற தினசரி காலை, மாலை மற்றும் வார இறுதி நாட்களில் பயிற்சி அளிக்கப்படும். வெற்றி பெற பயிற்சி முக்கியம். பயிற்சியில் சேர்ந்தால் வெற்றி நிச்சயம். வெற்றி பெற இன்றே இணையுங்கள். Kashi IAS school, Pandiyarajapuram, Vadipatti வட்டம், மதுரை மாவட்டம். செல் 9942284095. நன்றி, வணக்கம்.